ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குவைத்தில் குவைத் கல்ஃப் ஆயில் கம்பெனி, இதில் murkhab City அப்படிங்கிற இடத்துல இருக்கிறோம். இங்கே தான் வந்து வெள்ளிக்கிழமையானால் எல்லோரும் லீவுக்கு வருவாங்க. லீவுக்கு வந்து பேசிக்கிட்டு இருந்துட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு ஜாலியாக இருந்துட்டு போவாங்க. அங்கே தான் இப்போ நம்ம இருக்கிறோம். இது பாலிவுட் ரெஸ்டாரண்ட். குவைத்தில் நம்ம தமிழ் ஆளுங்களுக்கு நல்லா தெரிஞ்ச இடம் பாலிவுட் ரெஸ்டாரண்ட் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கே இருக்கோம் அப்படின்னு சொன்னால் ஒரு லேண்ட்மார்க்காக சொல்லுவாங்க, நாங்கள் பாலிவுட் ரெஸ்டாரண்ட் கிட்ட இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு பின்னாடி தான் வந்து உங்களுக்கு நம்ம தமிழ் ஆளுங்கெலாம் வந்து கூடி பேசுவாங்க. மதியமாக வரவங்க இங்கேயே சாப்பிட்டு கொள்வாங்க. ஈவினிங் வரவங்க வந்து பேசி கீசி இருந்துட்டு நைட் ஆகி அதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கிட்டு திரும்பி கிளம்பி போவாங்க. இது உள்ளே இருக்கிறது தான் பஸ் ஸ்டாண்டு, நேராக உள்ளே தெரிகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம குவைத்தில் வந்து இருக்கிறனால இந்த ஒரு சின்ன ஒரு வீடியோவை எடுத்து போடலான்னு சொல்லிட்டு போட்டோம். குவைத்தில் murkhab City யில் வந்திருக்கிறனால இன்று லைட்டாக மழை தூறல் விழுந்துக்கிட்டே இருக்குது, மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஜ கஜன்னு இருக்குது. இல்லைன்னா மக்கள் இன்னும் நிறையா இருப்பாங்க. இன்றைக்கி மழையினால் பெரும்பாலான மக்கள் வரல. இந்த சைடு பார்த்தீங்கன்னா இன்னும் கும்பல் அதிகமாகும். கும்பல் அதிகமாக அதிகமாக எல்லாரும் உட்காந்து நின்று பேசிக்கிட்டு போவாங்க. இந்த ஏரியா பார்த்தா நம்ம தமிழ் பீப்புள்ஸ் அதிகமாக கூடுற இடம். இங்கே பாருங்கெல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. எல்லாம் வாங்குறதுக்கு வாங்கி சாப்பிட்றதுக்கு க்யூவில் நிற்கிறாங்க. டீ, வடை, காஃபி, பஜ்ஜி அப்படின்னு சொல்லிட்டு 90% இங்கே நம்ம தமிழ் ஆள் தான் நிற்கிறாங்க. Tamil Nadu best service city saloon. Okay friends, இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணுவோம். Thanks for வாட்சிங். பாய்.